ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தாலும் நாம் நலம் பெற முடியும் என்பது போன்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே அனைத்து விதமான வளங்களையும் பெற்று நீடூழி வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் அதை பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்க. எனவே பெருமாள் வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏகாதசி விரதம் இருக்க பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் அவர் எட்டு, பத்து, பன்னிரெண்டு ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இப்பொழுது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு கூட கூடுதலாக பதவி உயர்வுகள், கூடுதலான பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களது அலுவலக பணிகளை உங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை அது வெளிக்காட்டுது. உங்க மேல அதிகமான நல்ல நம்பிக்கைகளை வைத்து உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகளை தந்து பதவி உயர்வுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே செல்வாக்கான ஒரு நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். நல்ல ஒரு யோகமான நாளுங்க. இன்றைய தினம் உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டுவதற்கு உகந்த நாள் என்பதனால ஃபியூச்சருக்கான பிளான் இன்னைக்கு நீங்க நிறைய உருவாக்குவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகத்தை தருங்க. இன்றைய தினம் சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நெருங்கிய உறவுகள் மூலமாக ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகும், கொஞ்சம் எரிச்சல் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி காத்திருங்கள். இன்றைய தினம் நீங்கள் நல்லாக அலசி ஆராய்ந்து முதலீடுகள் செய்யாவிட்டால் நஷ்டம் ஏற்படுங்கிறதுனால முதலீடுகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் மூலமாக நல்ல ஒரு வெகுமதியான சூழ்நிலை அமையுங்க. உங்க திறமைகளை சிறப்பாக வழிகாட்டி நீங்கள் பரிசுகள் பாராட்டுகள் பெறுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷத்தை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு கனவுகள் நினைவாகக்கூடிய வகையில் உங்களது காதலில் என்னென்ன கனவுகள் இருக்கோ, காதல் கனவுகள் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த கனவுகள், காதல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பேரின்பம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க டீமா ஒர்க் பண்றது கண்டிப்பாக உங்களது லட்சிய லட்சியத்தை வந்து அடைவதற்கு உறுதுணையாக அமையும் என்பதனால ஒரு டீம் ஒர்க்கா நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினருடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்க அன்பை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் உற்சாகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மூலமாக உங்களது நெருக்கமான உறவுகளில் சில சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், சில விரிசல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுவது இன்றைய தினம் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு போதுமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்கு. ஆனால் சிக்கனமாக செயல்பட்டு இன்னைக்கு நீங்க சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்க பேச்சுக்கள் இன்னைக்கு நல்ல அனுபவங்கள், அறிவு இன்றைய தினம் கண்டிப்பாக வெளிப்படும். உங்களை உங்களது லட்சியத்தை அடைவதற்கான ஒரு டீம் ஒர்க் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு கிடை கிடைக்கும் நண்பர்களே. அதுக்கான பிராக்டிஸ் இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பண வரவுகள் திருப்தியாக அமையும். அன்பு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையுதுங்க. இந்த தினம் வியாபாரம் சூப்பரா இருக்கும், அலுவலக பணிகள் சூப்பரா இருக்கும், காதல் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அமையுது நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் நல்ல ஒரு லாபகரமான வாய்ப்புகளும் உருவாகும். எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க ரோஸ் கலர் யூஸ் பண்ணுங்க, லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக கண்டிப்பாக மனசு உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், தெளிவான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு கண்டிப்பாக வெளிப்படும். உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல லாபத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது லட்சியத்தை அடைவதற்கான ஒரு நல்ல டீமை நீங்க உருவாக்குவீங்க. அதற்கான நல்ல பிராக்டிஸ், உங்கள் லட்சியத்தை அடைவதற்கான நல்ல பிராக்டிஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷமாக இன்றைய தினம் நல்ல அனுபவங்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அன்பு பெருகும் நாள். பண வரவு திருப்தியாக இருந்தாலும் அன்பு உங்களுக்கு வேற லெவல்ல இன்னைக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். சிக்கனமா செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்கள் சேவிங்ஸ் கண்டிப்பாக உயரும். சில தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்ட்டு பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நடவடிக்கையை இன்னைக்கு மேற்கொள்வீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.